நான் தான் Muthulingam K G P gaming Tamil channel. So இன்னைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, Clash of Clans Town Hall six செவன்டீனில் ஒரு பெரிய ஒரு வித் சேஞ்சிங் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இப்போ வந்து இந்த பீரங்கியும் அப்புறம் பீரங்கி அப்புறம் அந்த ஆர்ச்சரு கீழேருந்து சொல்லுவாங்க அந்த பீரங்கி, இது ரெண்டுமே ஒன்றா சேர்த்துனா இந்தா ஒன்று இது ஒன்று கொண்டு வந்திருக்காங்க புதுசாக. இருபத்து இருபது லட்சமாக எவ்வளோன்னு கொண்டு வந்திருக்காங்களே. அது நம்ம கோல்டு வந்தால் தான் நம்ம இது பண்ண முடியும். அப்புறம் இன்னொரு டிஃப்ரெண்ட் என்னென்னா, இங்கே ஒரு எங்கடாதா ஆ இங்கே ஒரு கேரக்டர், இது எக்ஸ்ட்ரா ஒரு கேர்ள் கேரக்டர் மாதிரி வயசான கேரக்டர் மாதிரி கொண்டு வந்தாலும் வெறும் நூறு டைமண்டு, நூறு டைமண்டில் இது ஓப்பன் பண்ணுற மாதிரி ஏதோ கோல்டு காயினு அப்புறம் பிளாக் எலிக்சர் வச்சு ஏதோ ஒரு வேலை பண்ணுற மாதிரி நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, நம்மகிட்ட ஒரு பில்டர் பேஸ் ஃப்ரீயாக இருக்கா? இப்போ ஒரு பில்டர் பேஸ் ஃப்ரீயாகனா ஒரு ஒரே இதில் அன்லிமிட்டட் இதுதான் ஒரு ஹைலைட். எனக்கு சரியான ஷாக்கிங் ஆகிட்டுங்க. இருங்க இங்கே பாருங்கள், வெட்டிக்கிட்டு இருக்கேன்னா வேறு எதை வெட்டலாம், அந்த இதை வெட்டலாம், அப்புறம் இதை வெட்டலாம். ஆ இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, வெட்டு வெட்டு பட்டுக்கிட்டே இருக்குது. என்னடா இது ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. மதுரைக்காரனுக்கு வந்து சோதனை அடிக்கும்போது இது வந்து சோதனை இல்லை, இது கரெக்டாக இருக்குது. அது மாதிரி அப்புறம் இந்த ஒரு இதுக்கு போடுறது இது ஒரு எக்ஸ்ட்ரா லெவல் கொண்டு வந்திருக்கான். வேறு என்னெல்லாம் இல்லை லெவல் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருக்கான்லே. இதுக்கு ஏதாவது லெவல் கொண்டு வந்திருக்கானா? இதுக்கு கிடையாது. இதுக்கு இந்த லெவல் தான். இங்கே வேறு ஏதாவது லெவல் கொண்டு, இது லெவல் போடுறது, இது கேரக்டர் நான் இது பண்ணலை. புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்களே. எனக்கே செம்ம ஷாக்கிங் ஆகிட்டு, ஏண்டா நீங்களாடா அப்படி எப்படி கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இந்த ஒரு இந்த ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் அந்த ஆஃபர் இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா நீங்கள் பார்த்து தெரியும் கேலண்டரில். ஏன்னா இவங்களுக்கு பர் பர்மனெண்ட்டாக வைக்க மாட்டாங்களே எனக்கு ஒரு பக்கம் தோணுது. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் அப்படி தான் பண்ணுவான் ஆட்டோமேட்டிக்கு பர்மனெண்ட்டாக வச்சானா அவ்வளோதானே, அவங்களுக்கு கதை முடிஞ்சிடும் அப்படின்ட்டு. சரிங்க, நம்ம அதை இதை இப்போ எடுப்போமா? நூறு டைமண்டு இதாகிட்டு இதை எடுத்துருவோமா? ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணுறா. என்னடா அது ஓ பண்ணியாச்சா? அப்புறம் ஏதோ இரநூத்தம்பது டைமண்டு கேட்குது. ஏதோ கொடுப்போம், ஏதோ இது என்ன ஒரு இது இது ஓ உருவாக்குமா இது என்னன்னு தெரியலையே, சரியாக தெரியலங்க. என்னன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இருபத்தி ரெண்டு ஹவர் கேட்கு. இது ஒரு ஹவர் கரெக்ட். இது ஏதோ உருவாக்குதுன்னு நினைக்கேன், ஐயா தான் இருக்கும்னு நினைக்கேன். சரியாக தெரியல, போக போக தான் தெரியும். புதுசு புதுசாக ஒன்று ஒன்றா கொண்டு வந்திருக்காங்கல்ல. டைமண்டு கொண்டு வந்து அப்டேட் பண்ணணும் போலுக்கு. இதை வேறு எதாவது நம்ம அதை லெவல் வெட்டணுமா? வேறு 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 எதுவும் வெட்ட வேண்டாம். அப்புறம் இந்த ஒரு இது நம்ம எடுத்தாச்சு, அதான் தெரியுமே, எல்லாம் முடிச்சாச்சு. ஸோ இந்த கிளாஸ் ஆஃப் கிளான்ஸ் வீடியோ பற்றி போட்டு கொஞ்சம் நாள் ஆகிட்டு, ரொம்ப நாள் ஆகிட்டு. நான் Free Fire Clash of Clans போட்டுக்கிட்டு இருப்போம். இப்போ அதை கொஞ்ச நாள் போடலை. வேறு நான் கொண்டு வந்திருக்கான்ல. அப்புறம் இன்னொன்று, இந்த ஒரு கோல்டு டோக்கன் கூட இங்கே ஒரு ராணிக்குள்ளே ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க. இதை நான் எடுக்காமல் தான் வச்சுருக்கேன், ஆனால் இது தேவையில்லை. அப்புறம் இந்த ஒரு பஞ்சு பூஸ்ட் கொடுத்தா பெருசாகும் தானே. ஆ அதே வேறு என்ன கொண்டு வந்திருக்கான்? வேறு ஏதாவது கொண்டு வந்திருக்கான்ல? இங்கே இந்த பழைய இதுதான் கொண்டு வந்திருக்காங்க. வேறு அவ்வளோதான். இது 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 ரெண்டும் ஒன்றா ஆகும்போது இது இந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். பாய், சி you, tata.